வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதோட ப்ரைஸ் என்னன்னு வீடியோ ஸ்டெடின்னு சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா நம்ம வந்து சாரீ தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள்,
பக்ரீத் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம்.
என்னடா ஓல்டு மாடலாக இருக்கேன்னு பார்க்காதீங்க. ஆனால் துணியை பார்த்தீங்கன்னா செம்ம சாஃப்ட்டு, அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. சும்மா இது வந்து தினமாக தினம் கட்டிக்கலாம் இல்லையா, அந்த யூஸ்க்காக வேண்டி வாங்கினேன். என்ன சாரி பாருங்கள், இது செம்ம சாஃப்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த மாதிரி சாரீலாம் கட்டணும்னு சொன்னால் வெயிலுக்கு அதுக்கும் காட்டன் சாரீ தான் கட்டுவோம். அதுவும் நம்மள மாதிரி ஆளுங்க வந்து கொஞ்சம் குண்டாக இருக்கிறதுனால காட்டன் சாரீ கட்டினா இன்னுமே கொஞ்சம் குண்டாக தெரியும். ஸோ அதனால் இந்த மாதிரி சாரீ கட்டினா ரொம்பவே செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்காக வேண்டி இந்த சாரீ ஒன்று எடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பெஷலே தான் இது வந்து என் ஹஸ்பண்ட் எடுத்துகிட்டு வந்தாங்க. பாருங்கள், ஃபுல் ஒர்க் இருக்கா, வெளிச்சம் ஃபுல்லாக வந்து சம்கி தான் இருக்கும். பாருங்கள், இப்படியே மேலே காட்டுறேன், நல்லா இருக்கா? இது வந்து மயில் கலர். இது பார்த்தீங்கன்னா என்னால் வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் பண்ண முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ தான் எடுத்துகிட்டு வந்ததுனால ப்ளவுஸ் தைக்க முடியல. ஸோ நம்ம இருக்கிற ப்ளவுஸ் ஏதாவது வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம். இந்த மூணு சாரியில் வந்து உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எது நல்லா இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள்.